சென்னை உயர்நீதிமன்றத்தின் இரண்டு பெண் நீதிபதிகள் மோடி அவர்களை தொடங்கி அண்ணாமலை, எல் முருகன், ஹெச் ராஜா, அமித்ஷா என அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு வேலையை, ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமாக இங்க தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இந்துக்களும் முஸ்லீம்களும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம அவங்க பாட்டுக்கு ஒண்ணு மண்ணா இருக்காங்க. இதுக்கு நடுவுல பூந்து நீங்க ஏன் பிரச்சனையை உண்டு பண்றீங்க என்கிற கேள்வியை கேட்டுவிட்டு, இதுக்கப்புறம் இந்த கோயிலை அப்படி பார்க்கணும், இவங்க மீட்கணும், இவங்க கிட்ட கொடுக்கணும், அவங்க கிட்ட கொடுக்கணும்னு வழக்கு போடக்கூடாது என்று சொல்லி அத்தனை வழக்குகளையும் அதிரடியாக தள்ளுபடி செய்திருக்கிறார்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள். இதே நேரத்தில் மற்றும் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த மத ரீதியா பிரச்சனையை உண்டு பண்ற மாதிரி பேசுறவங்களுக்கு சிறை தண்டனையே கொடுக்கணும். இன்னைக்கு பல நேரங்கள்ல அது வெறும் அபராதம் கட்டுறதா தான் இருக்கு. சிறை தண்டனை, ஜெயில் தண்டனை கொடுக்கணும். தொடர்ந்து இப்படியே பேசுறவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு மற்றும் ஒரு நீதிபதி பேசியிருக்கிறார். இது அடிப்படையில பாஜகவினருக்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறி இருக்கிறது. ஏன்னா அவங்க தான் பிரச்சனையை அதுல உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். யார் அந்த இரண்டு பெண் நீதிபதிகள், என்ன நடந்தது நீதிமன்றத்தில், பரபரப்பாக நடந்த நீதிமன்ற சம்பவங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. திருப்பரங்குன்ற மலை விவகாரத்தை பாஜக நாங்க விடமாட்டோம் அப்படின்னு எடுத்துட்டு எடுத்துட்டு போறாங்க. நீதிபதிகள் திரும்ப திரும்ப அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, அப்படியே போங்க, இதெல்லாம் இங்க பேசக்கூடாது அப்படின்னு நேற்று கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகளை மொத்தமா தள்ளுபடி செய்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை. இரண்டு பெண் நீதிபதிகள் இதை செய்திருக்கிறார்கள். அவங்க சொன்ன கமெண்ட் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ரொம்ப பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இரண்டு பெண் நீதிபதிகள், அது வந்து ரொம்ப எதேச்சையாக அமைந்த ஒரு பொருத்தம் அப்படின்னு தான் பார்க்கணும். ஒருவர் ஜஸ்டிஸ் நிஷா பானு அவர்கள், இன்னொருவர் ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள். ஸோ அடிப்படையில் பெயரை வச்சு நம்ம இது பண்ணும்பொழுது ரெண்டு பேரும் வெவ்வேறு மார்க்கங்களை நம்பிக்கைகள் கொண்டவர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும், அதாவது அங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் அல்ல, அது இந்துக்களுக்கு சொந்தமா இஸ்லாமியர்களுக்கு சொந்தமா, சிக்கந்தரா ஸ்ரீகந்தரா அப்படின்லாம் ஹெச் ராஜா பேசினார் இல்லையா? ஸோ இந்த பக்கம் இரண்டு பெண் நீதிபதிகள், ஒருவருக்கு ஒரு மார்க்கம், இன்னொருவர் இன்னொரு மார்க்கம், ரெண்டு பேரும் உட்கார்ந்துக்கிட்டு அவங்க சொன்ன வார்த்தைகள் அப்படிங்கிறது தான் நேற்றையிலிருந்து ஹைலைட்டாக பேசிக்கிட்டே இருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் மக்கள் அவர்களுக்குள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள், வெளியிலிருந்து வருகிற நீங்கள் தான் பிரச்சனையை உருவாக்க பார்க்கிறீர்களோ என்கிற சந்தேகம் எழுகிறது அப்படின்னாங்க பார்த்தீங்களா? அதுதான் ஆக்சுவல் பஞ்ச் லைன் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில கிட்டத்தட்ட, அதாவது நம்ம கடைசியா பார்த்தோம், இந்த ஹெச் ராஜா போய் நான் இதை அயோத்தியா மாத்துவேன் அப்படின்லாம் பேசினார் இல்லையா? அதுக்கு பிறகு அவர் மீது அடுத்தடுத்து ரெண்டு வழக்குகள் போடப்பட்டது. ஒன்றுத்துல அஞ்சு பிரிவு, ஒன்றுத்துல நாலு பிரிவு. நீ காவல்துறையே சோமோட்டோவா எடுத்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் ஜி கே இளந்திரையன் அவர்கள் அதை தன்னுடைய தீர்ப்புல குறிப்பிட்டுட்டு, அந்த ஊர்ல எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வாழற மக்கள் மூணு மதத்துக்காரங்க ச சம் ஒன்னா ஒண்ணு மண்ணா இருக்காங்க, இந்துக்கள், இஸ்லாமியர்கள், சமணர்களும் ஒண்ணு மண்ணா இருக்காங்க, நீங்க தான் அந்த வேலையை பாக்குறீங்க அப்படின்னு கடுமையா கண்டிச்சு ஒரு தீர்ப்பை கொடுத்தாரு. வேலையாத்திரை கேட்டப்ப இப்ப கேட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இப்போ என்னென்னலாம் கேஸ் போடுறாங்கன்னா, ஏன்னா பாஜகவுக்கு அவங்க பல முகங்கள்ல பல வடிவங்கள்ல ஒவ்வொன்றுத்துக்கும் ஆட்களை இறக்குவாங்க. அந்த மாதிரி போய் பல கேஸுகளை போடுறாங்க. கேட்டால் பொதுநல வழக்கம், ஏன்னா அவங்க சமூக ஆர்வலர் அப்படின்னு வருவாங்க. அந்த முகமுடியில போய் என்னென்னலாம் வழக்கு போடுறாங்கன்னா, ஒன்று, திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை நீக்கணும், ஒன் ஃபார்ட்டி ஃபோரை வந்து விலக்கணும் அப்படின்னு ஒரு வழக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மலையை, திருப்பரங்குன்ற மலையை ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், தொல்லியல் துறை கையில் எடுக்கணும். மாநில தொல்லியல் துறை இல்லையா, மத்திய அரசினுடைய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்காங்க இல்லையா, ஏஎஸ்ஐ கையில் எடுத்து அவங்க அதில் ஆராய்ச்சி பண்ணணும். அதாவது பழைய இதுதான், அந்த அந்த மசூதிக்கு அடியில் இந்து கோயில் இருக்கான்னு பார்க்க சொல்லுவாங்க இல்லையா, இந்த அந்த பிளான், அந்த பழைய திட்டம், அதை பண்ணணும்னாங்க. இன்னொரு கும்பல் வந்து அங்கே யாருமே போகக்கூடாது, இதை மொத்தமாக வந்து அரசு கையில் எடுத்து விசாரிக்கணும். மூன்றாவது, இதில் வந்து வழிபாட்டு உரிமைகளின்படி நீங்கள் வந்து மசூதியை அடியில் தோண்டி பார்த்து எங்கள் கோயில் இருந்தால் எங்களுக்கே கொடுத்துருங்க, நாங்கள் மீண்டும் அதை மீட்டு எங்கள் கோயிலை கட்ட போகிறோம். இப்படியெல்லாம் பல வழக்குகளை போய் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் வழக்கு போடுறாங்க. நீதிபதிகள் ரெண்டு பேரும் இப்படி பார்த்தாங்க, இந்த வழக்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக லிஸ்ட் பண்ணுங்கன்னாங்க. அது லிஸ்ட் ஆகி வந்தது. ஏன்னா முதல்ல என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி திருப்பரங்குன்றம் சம்பந்தமாக இரண்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் நிஷாபானு மற்றும் ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள் இருக்கிற மொத்த கேஸையும் ஒன்றா கிளப் பண்ணிருங்கன்னாங்க. போட்டாச்சு, வந்துருச்சு. எல்லா கேஸையும் மொத்தமாக எடுத்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இப்போ இந்த இந்த வழக்கு, அதாவது அங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை, மலையில் இருக்க சாமி, சாமியை எல்லாரும் போய் கீழேயும் கும்பிட்றாங்க மேலேயும் கும்பிட்றாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னுட்டு தான் திருப்பரங்குன்ற மக்களே அமைதியாக இருக்கிறார்கள், நீங்கள் சண்டை போட வச்சிருவீங்க போல அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அதற்கு பிறகு சொன்னது தான் இன்னைக்கு எக்ஸிஸ்டிங் சட்டம் என்ன தெரியுமா உங்களுக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு கொண்டு வரப்பட்ட பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட், வழிபாட்டு உரிமை சட்டம் தான் இன்றைக்கு இந்தியாவில் அமலில் இருக்கிறது. அதன் அடிப்படையில் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு இந்தியாவில் எது எது என்னவாக இருந்ததோ, கோயிலாக இருந்தால் கோயில், மசூதியாக இருந்தால் மசூதி, சர்ச்சாக இருந்தால் சர்ச்சு, குருத்வாராவாக இருந்தால் குருத்வாரா, சமணப்பள்ளியாக இருந்தால் சமணப்பள்ளி, பௌத்த விஹாரமாக இருந்தால் பௌத்த விஹாரம், இனிமேல் என்னென்ன மதங்கள் எவ்வளவு சிறுபான்மை மதமாக இருந்தாலும் சரி, அது அவங்க கும்பிடுற இடம்னா அவங்க கும்பிடுற இடம் தான். அதுக்கு கீழே எங்கள் கோயில் இருக்குது, எங்கள் மசூதி இருக்குது, எங்கள் இது இருக்குன்னு எங்கள் புத்த விஹாரம் யாரும் போகக்கூடாதுங்கிறது தான் இன்னைக்கு இந்தியாவில் எக்ஸிஸ்டிங் சட்டமாக இருக்கிறது. எனவே உச்சநீதிமன்றம், இன்றைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி chief justice justice Sanjiv Khanna அவர்களும் இது தொடர்பான வழக்கு சார்ந்த விஷயங்கள் வரும் பொழுது அதில் புதிதாக வழக்கு போடுவதை அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க கூடாது அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதன் அடிப்படையில் எக்ஸிஸ்டிங் சட்டத்தின் அடிப்படையிலும் நீங்கள் போட்ட அத்தனை வழக்குகளையும் நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம், இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க முடியாது, பெட்டிஷன்ஸ் டிஸ்மிஸ்ட் அப்படின்னு மொத்தமாக முடிச்சு வச்சிட்டாங்கங்கிறது தான் இன்னைக்கு ஹைலைட்டாக மாறி இருக்கிறது. இப்போ ஹெச் ராஜா போன்றவர்கள் உள்ளபடியே என்ன பண்ணுவாங்க? ஏன்னா இதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். மூணு நாளைக்கு முன்னாடி மத்திய அமைச்சர் போய் எங்கே தகராறு பண்ணுறாரு. எங்கே திருப்பரங்குன்றம் மலை கீழே நின்றுக்கிட்டு எல்முருகன் அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு அஞ்சாறு பேர் கூட இருக்காங்க. மேபி காரில் கூட கூட ஆட்கள் வந்திருப்பாங்க. இறக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம மலை மேலே நாங்கள் போக போகிறோங்கிறார். போலீஸ் தடுக்கிறாங்க. சார் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க, நான்கு பேருக்கு மேலே கூடக்கூடாது, அஞ்சு பேர் ஆறு பேராக நீங்கள் போக வேண்டான்னும் போது நீங்கள் அவர் சண்டை போடுறாரு. You remand me, நீங்கள் முடிஞ்சா உங்களை you can't remand me அப்படின்னு போய் சண்டை போடுறாரு. என்னை அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா, அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருவீங்களா, நான் மத்திய அமைச்சர், உங்களாலலாம் அப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அவர் அங்கே போய் அதை ரசாபாசமாக அது அதுக்குள்ளே தான் நம்ம தூர்தர்ஷன் டிடி இருக்காங்களே அவங்க லைவ்ல எடுத்து போடுறாங்க. ஏன்னா அது பொதியின் நல்ல தமிழ் பேராக இருந்துச்சு. இப்போ ஜி ஆட்சியில் அதை காவி கலருக்கு மாற்றி தூர்தர்ஷன் தமிழ் ஆக்கிட்டாங்க. ஸோ அவங்க தூர்தர்ஷன் தூரத்துலேருந்து அதை அப்படியே எடுத்து எடுத்து போட்டாச்சு. அடுத்தது போலீஸ் மேலே அலோவ் பண்ணுறாங்க. அவர் போகிறாரு. போய் மேலே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் அவர் சாமி கும்பிட்டுட்டு அந்த கடவுள் சிலைக்கு முன்னாடி நின்று அங்கே இருக்கக்கூடிய அந்த சுனை அதில் அதுக்கு பக்கத்துல தான் நின்றுட்டு ஃபோட்டோவெல்லாம் எடுத்து உடனே இமீடியட்டாக அவங்ககிட்ட தான் மீடியா இருக்கே, அவர் தான் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்டர் ஆச்சு, எது ஓடணும் எது ஓடக்கூடாது, எதை முடக்கணும் முடக்கக்கூடாது, இவ்வளோ பண்ணுறவர் இல்லையா. ஸோ அதை போட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ மூணு நாளைக்கு முன்னாடி கூட நீங்கள் அதை நோண்டணும்னு பார்க்குறீங்க, பிரச்சனை பண்ணணும்னு பார்க்குறீங்க. ஹெச் ராஜா இப்போ இன்னைக்கு விட்டாலும் போய் அங்கே திரும்ப அன்னைக்கு மாதிரி ஒரு கூட்டத்தை போட்டுருவார், வெற்றிவேல் வீரவேல் வந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னுட்டு டக்குன்னு போட்டுட்டு மறுபடியும் ஒரு கூட்டத்தை கூட்டி அங்கே ஏதாவது பண்ணணும்னா அவர் தயாராக தான் இருக்கார். அண்ணாமலை இதை சார்ந்த விஷயங்கள்ல அவங்க இந்த டீம் உள்ளே வந்துட்டதுனால அவர் கொஞ்சம் செகண்ட் ஃபிடில் தான் வாசிக்கிறாரு. அதை பற்றி ரொம்ப பெருசாக அவர் கண்டுக்கல. அவர் இப்போ டிஎம்கே வச்சுட்டுறது போகிறது வர்றது ட்வீட் நாளைக்கு நீ போடுவோமா நான் போடுவோமா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இவங்க அத்தனை பேரும் இதுக்கப்புறம் என்னதான் அரசியல் பண்ணுவாங்க, ஜட்ஜி இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு அரசியல் வேற என்ன பண்ண தெரியும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இதை கோட் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஆர்கியாலஜிக்கல் சர்வே இதை கேட்கும் பொழுது நீங்கள் அப்ராப்ரியேட் ஃபோரமில் போயிட்டு வேணால் கேட்டு பாருங்கள். பட் அது நேரடியாக ஆர்கியாலஜிக்கல் சர்வேக்குள்ளே கொடுக்கறதுல பல சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா இவங்க அடிப்படையில் ஏற்கனவே ஆர்கியாலஜிக்கல் சர்வே ரிப்போர்ட் வச்சு தான் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி தான் பாபர் மசூதி வரைக்குமே இவங்க சில வேலைகளை பார்த்தாங்க. ஸோ அதை அப்படி டேரெக்டாக கொடுக்க முடியாதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மத்திய அரசு இங்கே தமிழ்நாடு அரசும் அதை அனுமதிக்காது அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குது. ஸோ அதை நீங்கள் தனியாக பார்த்துக்கோங்க என்பதாக நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள். இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு மூன்றாவதாக இதற்கு முன்பாக ஜஸ்டிஸ் இளந்திரையன் அவர்களுடைய தீர்ப்பில் திருப்பரங்குன்றம் குறித்து கோர்ட்டு ஏற்கனவே ஒரு முறை சொல்லுச்சு. இப்போ கூடுதலாக ரெண்டு பெண் நீதிபதிகள் அப்படின்னும் பொழுது மூன்று நீதிபதிகள் ரொம்ப தெளிவாக சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, இந்த மலையில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா சுற்றி இருக்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பில் பார்க்குறோம். அதில் அவர் கோட் பண்ணியிருக்கார் ஜஸ்டிஸ் ஜி கே இளந்திரையன் அவர்கள் அந்த ஊர் மக்களினுடைய குரலை ரிப்போர்ட்டாக வாங்கி அதை அவர் போட்டிருக்காரு. இந்த தர்காவில் குடும்பமாய் சில மாதங்களுக்கு ஒரு முறை என முறை பண்ணி செய்து வருகிறார்கள். இப்போ நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு வருஷமும் திருவிழா இருக்குது அப்படின்னா ஒரு தெருவாக இருப்பாங்க, அவங்க சேர்ந்து அங்கே வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே தலைக்கட்டு இல்லை அவங்க எடுத்து செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்.
இப்போ ஆடி வெள்ளியில் பண்ணுறது, இல்லை ஒரு நாளைக்கு ஒருத்தவங்கன்னு ஃபேமிலியில் ரொட்டேட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான முறைப்பணியெல்லாம் அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தர்காவிற்கு வருபவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறும் பட்சத்தில் ஆடு கோழி பலியிட்டு கந்தூரி சமைத்து படையலிட்டு அனைவரும் பரிமாறி சாப்பிடுவார்கள். வேண்டிக்கிட்டா நடக்கும்போது போய் அதுக்கு நேர்த்தி கடன் அப்படிங்கிறது. இவ்வாறு திருப்பரங்குன்றம் நகரை சேர்ந்த இரு சமூகத்தினரும் ஏற்கனவே உள்ள வழிபாட்டு நடைமுறைகளை தொடர்ந்து பின்பற்றவும், எங்களிடையே இந்த நடைமுறையில் வெளிநபர்கள் யாரும் தலையிட்டு குழப்பம் ஏற்படுத்துவதை அனுமதிக்க மாட்டோம் எனவும் அனைவரும் ஏகமனதாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அங்கே திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய கருத்தை ஜஸ்டிஸ் ஜி கே இளந்திரையன் அவர்கள் தன்னுடைய தீர்ப்புல, ஏன்னா இவங்க திருப்பரங்குன்றம் இப்போ பாருங்களேன், ஹைலைட் என்ன அப்படின்னா பாஜக உள்ளபடியே என்னதான் பண்ணுங்கிற வருத்தம் தான் நமக்கெல்லாம். ஏன்னா திருப்பரங்குன்றத்தில் இப்போ மலையிலே இவங்க தகராறு பண்ணுறாங்க. திருப்பரங்குன்ற மக்கள் என்ன சொல்கிறாங்க, இங்கே ஏங்க நீங்கள் சண்டை போடுறீங்க, முதல்ல இந்த ஏரியாவை விட்டு அந்தர் ஜாவ் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. இவங்க அதை வச்சுக்கிட்டு வேற எங்கன்னா பிரச்சனை பண்ணலாமான்னு வந்து சென்னையில் நாங்கள் வேலை யாத்திரை போகிறோம்னாங்க. இங்கே இருக்க போலீஸோட மாட்டேன்னுருச்சு. கோர்ட்டுக்கு போனாங்க. ஜட்ஜு சொல்லிட்டாரு, உங்களை அப்படிலாம் அலோவ் பண்ண முடியாது தம்பி, நீங்கள் போயிட்டு வேறு வேலை இருந்தால் பாருங்க. இந்த அதை விட முக்கியம் போலீஸ்க்கு இந்த மாதிரியான ஆட்கள் வந்து மத ரீதியாக ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற திட்டங்களுக்கு வந்தாங்கன்னா அதை மொத்தமாக நீக்கி களை எடுத்து ரிஜெக்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்குன்னு போலீஸ்க்கு இன்னும் கூடுதலான உங்களுக்கு அதுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு வேற நீதியரசர் அவர்கள் சொல்லிட்டாங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் இப்போ அனுமதிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்துருச்சா. இப்போ அரசியல் செய்வது எப்படின்னு தெரியாத நிலையில் பாஜக இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ இந்த சூழலில் தான் இது வந்து நம்ம முழுக்க இந்த மூன்று நீதிபதிகள் ஜஸ்டிஸ் நிஷாபான் அவர்கள், ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள், ஜஸ்டிஸ் ஜி கே இளந்திரையன் அவர்கள், இதே சூழலில் இவங்க இந்த மதவெறியை வச்சுக்கிட்டு எக்கச்சக்கமாக பண்ணுறாங்க. அதில் ஏன் காரணம் அப்படின்னா, மதவெறியை வச்சு பெரும்பாலும் இவங்க தகராறு பண்ணுறதுக்கு ஒரு ரீசன், நீங்கள் வந்து அந்த வழக்கை நடத்தி குற்றவாளி நிரூபிக்கிறதுக்கே ரொம்ப வருஷம் எடுக்கும். எடுத்தாலும் அவங்களுக்கு வெறும் ஃபைன் மட்டும்தான், அபராதம் தான். ஸோ ஜெயிலுக்குள்ளே வைக்க முடியாது. நீங்கள் சில ஆண்டுகள் வரைக்கும் கம்மியான அதிகமான அளவுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னா ஜெயிலில் வச்சிருக்கலாம். அதுக்கு கம்மியானதுன்னா நீங்கள் பெயிலில் விட்டுறலாம், வெளியில் வந்துட போகிறாங்க. அப்போ வெளியில் வந்தால் திரும்ப அதே வேலையை பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இதை தான் நம்ம லைவ்ல ஒரு ரிப்போர்ட்டாக இருக்கிறத பார்க்குறோம். India is a secular country. India என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு. Mandatory jail time needed for promoting enmity on religious lines, Kerala high court remarks அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. இது ஒரு நாளும் ஒரு மதத்தினருக்கு மட்டும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எல்லா மதத்தினருக்கும் இந்த நாட்டில் சரிசமமான உரிமைகள் இருக்கிறது. அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது கான்ஸ்டியூஷனில். ரெண்டு. மூணாவது, இதன் காரணமாக ஒரு மதத்தை இழிவுபடுத்தி அவர்களோட மோதல் ஏற்படுத்துவதற்கு, தகராறு ஏற்படுத்துவதற்கு திட்டமிட்டு பேசக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு சட்டத்தை கடுமையாக்கி இன்னும் குறிப்பாக சிறை தண்டனை இருப்பதைப் போல சட்டம் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என கேரளா உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வழக்கில் சொல்லியிருக்காரு. ஏன்னா பல நேரங்களில் லெக்சர் வெளியில் நடக்கும், அதில் போய் பேசும்போது கலந்துக்கிட்டு ஒரு ஒரு கருத்து சொன்னாருங்கிறதல்ல, தன்னுடைய வழக்கினுடைய தீர்ப்பு விசாரணை நடுவில் அவர் சொல்லக்கூடிய கமெண்டாக இருக்கிறது. ஜஸ்டிஸ் குன்னி கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீதியரசர் ஜஸ்டிஸ் பி வி குன்னிகிருஷ்ணன் அவர்கள் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. இது என்ன அப்படின்னா, பி சி ஜார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் எம்எல்ஏ கேரளாவில், அவர் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு. அது பேசும் பொழுது இஸ்லாமியர்கள் குறித்து அவர் அதாவது அவங்கள பற்றி தவறாக பேசி அது மிகப்பெரிய பிரச்சனை ஆகிறது. அப்போ இது வந்து மத ரீதியிலான மோதலை உருவாக்குவதற்கானது. இப்படி பேசியதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற குரல் எழ ஆரம்பிக்குது. ஏன்னா நீங்கள் அடிப்படையில் இந்த மாதிரி வெறுப்பு பேச்சு பேசுவதில் வழக்கு பதிவு பண்ணி நீங்களே போலீஸை யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்காம எடுக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கடந்த காலத்தில் நிறைய முறை சொல்லியிருக்கு. உதாரணத்துக்கு ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் மற்றும் ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா ஆகியோர் அமர்வில் அதற்கான முன்னுதாரணங்கள் எல்லாம் இருக்கு. உச்சநீதிமன்றம் இந்தியா முழுக்க அதை ஒரு சட்டமாக நீங்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவர் கைது ஆவார் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது அவர் என்ன பண்றாரு, ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் கேட்டு போகிறார். அப்படி முன்ஜாமீன் கேட்டு போகும்போது தான் விசாரித்த நீதிபதிகள் அவரின் மீதான செக்ஷன்ஸை பார்த்துட்டு இவர் பல நேரங்களில் இதே போல ஒரு மதம் குறித்து தவறாக பேசி ஹேபிச்சுவலாக இவர் இதே தவறை செய்கிறார். தொடர் குற்றவாளிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரிப்பீட்டடாக அவங்க அந்த குற்றத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய மனநிலை இயல்பு எல்லாமே அப்படிதான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபராக இவர் இருக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக நமக்கு உறுதியாகிறது, ஊர்ஜிதமாகிறது. அப்படி இருக்கும்போது இவர் ஏன் இதை பண்றார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க ஏற்கனவே பல வழக்குகள் ஸ்லோவாக நடக்குதுங்கிறத தாண்டி இந்த சட்டங்கள், குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய பாரதிய நியாய சம்ஹிதால section one ninety six one A, அதே போல் section two ninety nine, section one twenty O O அப்படிங்கிற பிரிவுகள்லாம் பார்க்கும்போது, அதே போல் கேரளா போலீஸ் ஆக்டில் சில பிரிவுகள் இதெல்லாம் பார்க்குறோம். இது அத்தனையுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா one ninety six one A O two ninety nine இவங்க வந்து வெறும் ஃபைனை கட்டிட்டு வெளியில் போயிடலாம். மத ரீதியாக பேசி பிரச்சனையாகி நாளைக்கு ஏதாவது கொந்தளிப்பு நடந்து கைகலப்பாய் இவ்வளவு நடந்தாலும் வெறுமனே ஃபைனை கட்டிட்டு போகலாங்கிறது தான் இன்னைக்கு சட்டமாக இருக்குது. இந்த தைரியத்தில் தான் இவர்களை போன்றவர்கள் மத ரீதியில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எனவே இந்த இடத்தில் நம்ம first offender he can escape with fine, second offender he can escape with fine. There are sections in which second offence is given higher punishment than right. According to me mandatory jail sentence is necessary. என்னை பொறுத்தவரை மிக கட்டாயமாக சிறை தண்டனை கொடுக்க வேண்டும், அதை மேண்டேட்டாக கட்டாயமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இந்தியாங்கிறது செக்யூலர் கண்ட்ரி, நீங்கள் இங்கே எந்த மதத்தையும் இழிவுபடுத்துறதுக்கு அல்லது ஒரு சார்பு தன்மை எடுப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னும் ஜஸ்டிஸ் பி வி குன்னிகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய கருத்தை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். அப்ப நம்ம யோசிக்க வேண்டியது, சட்டத்தை திருத்தி மாற்றி கொண்டு வந்த அமித்ஷா அவர்கள் மத ரீதியா திட்டினா எதுக்கு வரும் ஃபைன் மட்டும் வச்சார் அப்படின்னா, அப்புறம் அவங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் கைதானா ஜெயிலுக்கு போனாங்கன்னா கட்சி எப்படி அடுத்த கட்டத்துக்கு ப்ராக்ரஸ் ஆகுது அப்படிங்கிற எண்ணத்துல அவர் வச்சிருக்காராங்கிற கேள்வி இருக்கிறது. ஸோ நமக்கு இந்த நேரத்தில் நான்கு நீதிபதிகள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நினைவுபடுத்தி இருக்கிறார்கள். இந்தியா is secular country, இங்கே எல்லாரும் அவங்க அவங்களுக்குள்ள ஒன்று மண்ணா இருக்காங்க, அதில் எந்த விதமான பங்கத்தையும் ஏற்படுத்தி விடாதீர்கள் அப்படின்னு நினைவூட்டி இருக்கிறார்கள். இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது, இதில் பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் இருக்கிறதுனால திருப்பரங்குன்றம் இஷ்யூ எப்படி டைல்யூட் பண்ண போகிறாங்க, அரசு அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகுதுங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.